அமெரிக்காவோட டெக்சாஸ் மாகாணத்துல 90 அடி உயரத்துல ஒரு பிரம்மாண்டமான அனுமன் சிலை. ஆனா இத ஒரு படையெடுப்பு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுவும் மூன்றாம் உலக நாட்டு ஏலியன்கள் அமெரிக்காவை ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னு ஒரு அரசியல் தலைவர் பேசுனா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இப்போ அமெரிக்காவுல இருக்கிற இந்தியர்களுக்கும் அங்க இருக்கிற ஒரு குறிப்பிட்ட அரசியல் தரப்புக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய வார்த்தை போர் வெடிச்சிருக்கு. இது வெறும் ஒரு சிலை பற்றிய பிரச்சனை மட்டும் கிடையாது. இதுக்கு பின்னாடி இனவாதம், அரசியல், அப்புறம் குடியேறிகள் பற்றிய ஒரு மிகப்பெரிய விவாதம் ஒளிஞ்சிருக்கு. இந்த வீடியோல அந்த டெக்சாஸ் தலைவர் ஏன் அப்படி சொன்னாரு, அதுக்கு இந்தியர்கள் கொடுத்த அதிரடி பதில் என்ன, அந்த 90 அடி அனுமன் சிலையோட பின்னணி என்ன, இதையெல்லாம் ரொம்ப தெளிவா ஆழமா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, ஏன்னா இது நம்ம இந்தியர்களோட பெருமை சம்பந்தப்பட்ட விஷயம். முதல்ல என்ன நடந்ததுன்னு சுருக்கமா பாத்திரலாம். டெக்சாஸ் மாகாணத்துல இருக்கிற சுகர்லேண்ட் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஸ்ரீ அஷ்டலட்சுமி கோயில் வளாகத்துல ஒரு பிரம்மாண்டமான அனுமன் சிலை திறக்கப்பட்டது. இதோட உயரம் 90 அடி. இதை யூனியன் சிலை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த சிலையை பார்த்த டாலஸ் ஃபோர்ட் வர்த் பகுதியை சேர்ந்த குடியரசுக் கட்சி தலைவர் கார்லோஸ் டர்சியோஸ் பயங்கரமா கோவப்பட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவர் சொன்ன வார்த்தை தான் இப்ப உலக அளவுல இருக்கிற இந்தியர்களை கொந்தளிக்க வச்சிருக்கு. மூன்றாம் உலக நாடுகளை சேர்ந்த ஏலியன்கள் அமெரிக்காவையும் டெக்சாஸையும் ஆக்கிரமிக்கிறாங்க, இந்த படையெடுப்ப உடனே நிறுத்துங்க அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இங்க ஏலியன் அப்படின்னு அவர் குறிப்பிடுறது விண்வெளியில இருந்து வந்தவங்கள இல்ல, இந்தியாவுல இருந்து அங்க குடியேறின நம்ம மக்களை தான். இங்கதான் ட்விஸ்ட். அவர் ஏன் இதை ஒரு படையெடுப்புன்னு சொல்றாரு? கார்லோஸ் அவரோட எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒன்னும் பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத் கிடையாது, இல்ல இந்தியாவோட டெல்லி கிடையாது, இது டெக்சாஸோட சுகர்லேண்ட். அமெரிக்காவோட மூன்றாவது பெரிய சிலையா ஏன் இது இருக்கணும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ நீங்க யோசிக்கலாம், அமெரிக்காவுல எத்தனையோ சிலைகள் இருக்கு, மத சுதந்திரம் இருக்கு, அப்புறம் ஏன் ஒரு அரசியல் தலைவர் இப்படி பேசுறாருன்னு. இதுக்கு பின்னாடி இருக்கிறது அங்க வளர்ந்து வர்ற ஆன்டி இமிகிரண்ட் சென்டிமெண்ட் தான். ஆனா அவர் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டாரு. அது என்னன்னா, டெக்சாஸ் மாகாணத்தோட வளர்ச்சிக்கு இந்தியர்களோட பங்களிப்பு எவ்வளவு பெருசுங்கிறது தான். இது பற்றி சிலரோட கருத்து என்னன்னா, இது வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக சொல்லப்பட்ட விஷயம்னு சொல்றாங்க. ஆனா இந்தியர்கள் சும்மா இருப்பாங்களா? சமூக வலைதளங்கள்ல இந்தியர்கள் அவருக்கு பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. அமெரிக்காவுல ஒரு மதம் சார்ந்த சிலை வைக்கிறது அந்த நாட்டு சட்டப்படி தப்பா? உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அந்த சிலைய பத்தி சில ஆச்சரியமான தகவல்களை பார்ப்போம். இந்த சிலைக்கு பஞ்சலோக அபய அனுமன் அப்படின்னு பேரு. 2024ல தான் இது திறக்கப்பட்டது. ஸ்ரீ சின்னாஜியர் சுவாமிகளோட வழிகாட்டுதல்ல உருவான இந்த சிலை அமெரிக்காவுல இருக்கிற மிக உயரமான இந்து மத சிலைகள்ல ஒண்ணு. இது வெறும் மத அடையாளம் மட்டும் கிடையாது, வலிமை, பக்தி, அப்புறம் அமைதியோட அடையாளமா தான் இதை அங்க நிறுவியிருக்காங்க. ஆனா கார்லோஸ் டர்சியோஸ் இத பார்க்கிற விதம் வேற மாதிரி இருக்கு. இத பத்தி பேசும்போது அவர் மூன்றாம் உலக நாடு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு.
இந்தியா இன்னைக்கு உலக பொருளாதாரத்துல எத்தனையாவது இடத்துல இருக்குன்னு அவருக்கு தெரியலையான்னு நெட்டிசன்கள் கேக்குறாங்க. இந்த விவகாரத்துல கார்த்திக் கடா அப்படிங்கிற ஒரு நெட்டிசன் கொடுத்த பதில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவுல சுமார் 41 மில்லியன் வீடுகள்ல ஸ்பானிஷ் மொழி பேசுறாங்க. ஆனா டாப் 10 இடங்களுக்குள்ள ஒரு இந்திய மொழி கூட கிடையாது. ஒரு நாட்டுல ஒரு குடியேறி சமூகம் அந்த நாட்டோட மொழியை ஏத்துக்கிட்டு அங்க வாழறது தான் அந்த நாட்டோட உண்மையான ஒருங்கிணைப்பு. இந்தியர்கள் அப்படிதான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இந்தியர்களை படையெடுப்பாளர்கள்னு சொல்றதுல எந்த லாஜிக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அமெரிக்காவுல இருக்கிற இந்தியர்கள் அந்த நாட்டு சட்டங்களுக்கு உட்பட்டு அங்க வரி கட்டி அந்த நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. கூகுள், மைக்ரோசாஃப்ட்னு பெரிய நிறுவனங்களோட சிஇஓக்கள் இந்தியர்களா இருக்கிறது இப்போ கார்லோஸ் போன்றவங்களுக்கு பிரச்சனையா தெரியுது போல. சரி, இப்போ ஒரு சின்ன பின்னணி பார்ப்போம். Background context. அமெரிக்காவுல இந்தியர்களோட வரலாறு என்ன? 1965க்கு அப்புறம்தான் இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போறவங்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு. குறிப்பா டெக்சாஸ் மாகாணத்துல ஹியூஸ்டன் போன்ற நகரங்கள்ல இந்தியர்களோட தாக்கம் ரொம்ப அதிகம். ஹவுடி மோடி நிகழ்ச்சி கூட அங்கதான் நடந்தது. அங்க இருக்கிற இந்தியர்கள் மருத்துவம், தொழில்நுட்பம், அப்புறம் விண்வெளித்துறையில பயங்கரமா சாதிச்சுட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை பார்த்து ஏலியன்கள்னு சொல்றது இனவெறியோட உச்சம்னு பலரும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. உறுதியாக தெரிந்தது என்னன்னா, கார்லோஸ் டர்சியோஸ் பேசுறது அவரோட தனிப்பட்ட கருத்தா இல்ல அவரோட கட்சியோட நிலைப்பாடாங்கிறது தான் இப்போ இருக்கிற பெரிய கேள்வி. ஏன்னா ட்ரம்ப் கட்சியில இருக்கிற பலரும் இந்தியர்களுக்கு ஆதரவா தான் பேசிட்டு வர்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு மைக்ரோ பிளாகர் ஒருத்தர் சொன்ன பதில். அவர் என்ன சொன்னார்னா, இந்துக்கள் மேற்கத்திய நாகரிகத்துக்கு எப்பவும் அச்சுறுத்தலா இருந்ததில்ல. இந்து மதம் யாரையும் கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்யறது கிடையாது. ஆனா இனவெறி உங்களோட கண்ணை மறைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கார்லோஸ வெளுத்து வாங்கிட்டாரு. இதோட பின்னணி என்னன்னு பார்த்தா, அமெரிக்காவுல இருக்கிற சில தீவிர வலதுசாரி அமைப்புகள் அங்க வளர்ந்து வர்ற மற்ற கலாச்சாரங்களை ஏத்துக்க மறுக்கிறாங்க. அவங்களுக்கு அமெரிக்கானா அது ஒரு குறிப்பிட்ட வெள்ளை நிறத்தவர்களுக்கான நாடாக மட்டுமே இருக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா யதார்த்தம் என்னன்னா, அமெரிக்காவே குடியேறிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடுதான். இந்த ஹனுமன் சிலைய பத்தி இன்னும் சில விவரங்களை நாம தெரிஞ்சுக்கணும். இது ஏன் 90 அடி? அமெரிக்காவுல ஏற்கனவே பல பிரம்மாண்டமான சிலைகள் இருக்கு. உதாரணமா ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி. ஆனா ஒரு மத வழிபாட்டு தலத்துல இவ்ளோ பெரிய சிலை வச்சது சிலருக்கு பிடிக்கல. ஆனா சட்ட ரீதியா பார்த்தா அமெரிக்காவோட ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க மதத்தை பின்பற்றவும் அது சார்ந்த அடையாளங்களை உருவாக்கவும் முழு உரிமை இருக்கு. அது யாரையும் தொந்தரவு செய்யாத வரைக்கும் அரசு அதுல தலையிட முடியாது. சுகர்லேண்ட் நகர நிர்வாகம் முறையான அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம்தான் இந்த சிலை நிறுவப்பட்டது. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் தலைவர் இத இன்வேஷன் அல்லது படையெடுப்புன்னு சொல்றது சட்டவிரோதமானதுன்னு கூட சில வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. இப்போ இந்த விஷயம் ஏன் இவ்ளோ சீரியஸ் ஆகுதுன்னா, 2024 மற்றும் 26 தேர்தல்கள்ல இந்திய வம்சாவளி மக்களோட ஓட்டுகள் அமெரிக்காவுல ரொம்ப முக்கியம்.
கார்லோஸ் டர்சியோஸ் சார்ந்த குடியரசுக் கட்சியிலேயே விவேக் ராமசாமி போன்ற இந்திய வம்சாவளி தலைவர்கள் முக்கிய இடத்துல இருக்காங்க. ட்ரம்ப் கூட பல இடங்கள்ல நான் இந்தியாவோட பெரிய ரசிகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அதே கட்சியில இருக்கிற ஒருத்தர் இப்படி பேசுறது கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இத பத்தி சில ஊடகங்கள் தெரிவிப்பது என்னன்னா, கார்லோஸ் டெர்சியோஸ் மீதான ஒழுங்கு நடவடிக்கை பத்தி கட்சி தலைமை ஆலோசிச்சுட்டு வரதா சொல்லப்படுது. ஆனா இது இன்னும் அதிகாரப்பூர்வமா உறுதி செய்யப்படல. சரி, இந்த மூன்றாம் உலக நாடு அப்படிங்கிற வார்த்தையை அவர் ஏன் பயன்படுத்தினாரு? ஒரு காலத்துல இந்தியா ஏழ்மையான நாடா இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்தியா டிஜிட்டல் இந்தியாவா மாறி விண்வெளியில சாதனை படைச்சு உலகத்துக்கே மருந்துகளை ஏற்றுமதி செய்யற ஒரு நாடா வளர்ந்திருக்கு. கார்லோஸ் போன்றவங்களுக்கு பழைய இந்தியாவோட பிம்பம் தான் மனசுல இருக்கு போல. அமெரிக்காவோட பொருளாதாரம் இந்தியர்கள் இல்லைன்னா ஒரு வாரத்துல சரிஞ்சிடும்னு சில பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன்னா அங்க இருக்கிற முக்கியமான துறைகள்ல இந்தியர்களோட மூளை தான் வேலை செய்யுது. இத பத்தி சிலரோட கருத்து என்னன்னா, இந்த மாதிரி பேச்சுகள் அமெரிக்காவுக்குள்ள இருக்கிற சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும்னு பயப்படுறாங்க. இப்போ இந்த விவகாரத்துல அடுத்த கட்டம் என்ன? டெக்சாஸ் மாகாணத்துல இருக்கிற இந்து அமைப்புகள் இந்த விவகாரத்தை அமெரிக்க மனித உரிமை ஆணையத்துக்கிட்ட கொண்டு போக போறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. எங்களுடைய மத அடையாளங்களை ஒரு படையெடுப்புன்னு சொல்றது எங்களோட அடிப்படை உரிமையை மீற செயல் அப்படின்னு அவங்க வாதாடுறாங்க. அதே சமயம் கார்லோஸ் டர்சியோஸ் அவரோட கருத்தை திரும்ப பெற போறது இல்ல அப்படின்னு பிடிவாதமா இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அமெரிக்க கலாச்சாரத்தை பாதுகாக்கத்தான் பேசுறேன் அப்படின்னு நியாயப்படுத்துறாரு. ஆனா கலாச்சாரங்கிறது ஒரு நிலையான விஷயம் கிடையாது, அது காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறுங்கிறத அவர் புரிஞ்சுக்கல. இந்த ஹனுமன் சிலையோட அமைப்பு முறையை நாம கவனிக்கணும். இது பஞ்சலோகம், அதாவது 5 லோகங்கள் கலந்த கலவையால் செய்யப்பட்டது. இது நீண்ட காலத்துக்கு பாதிப்பில்லாம இருக்கும். 90 அடிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய இன்ஜினியரிங் வேலை இருக்கு. இத அமெரிக்காவுல இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் சாதனையா பார்க்காம ஏன் ஒரு பிரச்சனையா பார்க்கறாங்கங்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு. இதே அமெரிக்காவுல எத்தனையோ பிரம்மாண்டமான சர்ச்சுகள் இருக்கு, மற்ற மத சிலைகளும் இருக்கு. அப்போதெல்லாம் வராத கோபம் இப்போ ஒரு ஹனுமன் சிலைய பார்த்த உடனே வர்றதுக்கு காரணம் ஆசிய நாடுகளோட வளர்ச்சி மேல இருக்கிற ஒரு விதமான அச்சம்தான் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. இங்க ஒரு டேட்டா பார்ப்போம். அமெரிக்காவுல இருக்கிற இந்தியர்களோட சராசரி வருமானம் மற்ற அமெரிக்கர்களை விட அதிகம்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அவங்க அந்த நாட்டுக்கு பாரமா இல்லாம அந்த நாட்டை தாங்கி பிடிக்கிற தூண்களா இருக்காங்க. இதனால தான் அமெரிக்காவுல இருக்கிற மெஜாரிட்டி மக்கள் கார்லோஸோட கருத்தை ஏத்துக்கல. எக்ஸ் தளத்துல கார்லோஸ விமர்சிச்சு வர்ற கமெண்ட்கள்ல முக்கால்வாசி பேர் அமெரிக்காவை சேர்ந்த வெள்ளை இனத்தவர்கள் தான். அவங்களே நீ சொல்றது தப்பு கார்லோஸ், இந்தியர்கள் எங்க சமூகத்தோட ஒரு அங்கமா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உண்மையான அமெரிக்கா. ஆனா சில அரசியல் தலைவர்கள் தங்களோட குறுகிய லாபத்துக்காக விஷத்தை கக்குறாங்க.
சரி, இப்ப சில கேள்விகளுக்கு நாம பதில் பார்ப்போம். முதல் கேள்வி, இந்த அனுமன் சிலையால டெக்சஸ் மக்களுக்கு ஏதாவது பாதிப்பா?
நிச்சயமா இல்ல. இது ஒரு தனியார் இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இதனால பொதுமக்களுக்கோ போக்குவரத்திற்கோ எந்த தொந்தரவும் இல்ல. இரண்டாவது கேள்வி, கார்லோஸ் டர்சியோஸ் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியுமா? அமெரிக்காவுல ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் ரொம்ப அதிகம். அதனால ஒருத்தர கருத்தை சொன்னதுக்காக மட்டும் கைது செய்ய முடியாது. ஆனா அவர் வகிக்கிற பதவியிலிருந்து அவரை நீக்க வாய்ப்பிருக்கு. மூன்றாவது கேள்வி, இந்த விவகாரம் இந்தியா அமெரிக்கா உறவை பாதிக்குமா? அரச ரீதியா பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனா மக்களிடையே ஒரு விதமான கசப்புணர்வை இது ஏற்படுத்தலாம். இப்போ இந்த கதையோட முக்கியமான பகுதிக்கு வருவோம். இந்த 90 அடி அனுமன் சிலை இப்போ வெறும் சிலையா மட்டுமில்லாம அமெரிக்காவுல இருக்கிற இந்தியர்களோட அடையாளமாகவும் அவங்களோட உரிமை குரலாகவும் மாறிடுச்சு. கார்லோஸ் டெர்சியோஸ் போட்ட ஒரு ட்வீட் உலகத்தில் இருக்கிற எல்லா இந்தியர்களையும் ஒன்னு சேர்த்திருக்கு. இதுதான் யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அமெரிக்காவில் இருக்கிற ஒவ்வொரு இந்து கோயிலும் ஒவ்வொரு இந்திய திருவிழாவும் அந்த நாட்டுக்கு ஒரு புதிய வண்ணத்தை சேர்க்குது. அதை ரசிக்க தெரியாதவங்க தான் இது போல ஏலியன்னு பேசுறாங்க. ஆனா ஒன்னு மட்டும் உறுதி, எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் அந்த 90 அடி அனுமன் சிலை அங்க கம்பீரமா நின்னுட்டு தான் போகுது. கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உலகம் இப்போ ஒரு குளோபல் வில்லேஜ். அங்க நாடு, இனம், மொழின்னு பிரிச்சு பார்க்கறது ரொம்ப பழைய காலத்து விஷயம். திறமை இருக்கிறவங்க எங்க வேணாலும் போய் சாதிக்கலாம்ங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற நிதர்சனம். அமெரிக்காவுல இருக்கிற இந்தியர்கள் தங்களோட கடின உழைப்பால இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதை யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் அழிச்சிட முடியாது. இந்த சம்பவம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கார்லோஸ் டெர்சியோஸ் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.